திமுக உதயமாகி 75 ஆண்டாயிருக்கு. திமுக இவ்வளவு உயிர்ப்போட இருக்கிறதுக்கும் இந்திய அரசியல்ல முன்னணி கட்சியா இருக்கிறதுக்கும் காரணம் என்ன?
இப்போ நம்ம திமுகவுடைய இந்த தேவை இருக்கு இல்லையா, அந்த ரெலவெண்ட்டாக இன்னைக்கும் இருப்பதற்கான அந்த தேவையை நம்ம கண்டறியணும்னா மற்ற கட்சிகளோடு நம்ம ஒப்பிட்டு தான் பார்க்கணும். நீங்கள் இன்னும் ரெண்டே ரெண்டு கட்சி தான் திமுகவுடைய சமகாலத்தில் உருவான ரெண்டே ரெண்டு கட்சி தான். அது இன்னும் கொஞ்சம் முன்னாடி உருவான கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகளும் காங்கிரஸ் கட்சியும். இந்த ரெண்டும் தான் திமுகவோட முன்னாடி தொடங்கிய கட்சிகள், இன்னும் உயிரோடு இருக்கிற கட்சி. இப்போ அதுலேயும் கம்யூனிஸ்ட் கட்சி ரொம்ப சுருங்கிருச்சு. இங்கே பல மாநிலங்கள் ஆண்டுகிட்டு இருந்த கட்சி இப்போ கேரளாவில் மட்டும்தான் ஆட்சியில் இருக்கு. மற்ற மாநிலங்களில் 3வது இடம், 4வது இடம், 5வது இடம் தான் இருக்கே ஒழிய ரெலவெண்ட்டாக இல்லை. மத்திய அளவில் ரொம்ப கம்மியான எம்பிக்கள் தான் வச்சுருக்காங்க. இப்போ காங்கிரஸ் மட்டும்தான் இன்னும் கொஞ்சம் ரெலவெண்ட்டாக இருக்குது. பல மாநிலங்கள் ஆட்சியில் இருக்குது, பல மாநிலங்கள் ஆட்சிக்கு வர்ற நிலைமையிலையும் இருக்குது. நீங்கள் இதை தாண்டி இந்த 3 கட்சியும் தாண்டி பார்த்துட்டா வேற எந்த கட்சியும் இல்லை. இவ்வளவு நாள் 75 ஆண்டு காலமாக உயிரோடு இருந்த கட்சி இல்லை. இப்போ அதில் நம்ம காங்கிரஸை பார்ப்போம். காங்கிரஸ் வந்து காங்கிரஸ் 150 ஆண்டு கால கட்சி. அது இந்திய சுதந்திரம், வெள்ளைக்காரர்களிடமிருந்து சுதந்திரம் வாங்குவது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தொடங்கப்பட்ட கட்சி அது. அந்த கட்சி இந்தியா சுதந்திரம் வாங்கினதுக்கு உடனே காந்தி அதை கலைச்சிடணும்னு சொன்னார். ஆனால் அதை கலைக்கலை. அதற்கு பின்னாடி அந்த சுதந்திரத்துக்கு பின்னாடி தொடர்ந்த தேர்தல்கள் காங்கிரஸ் ஜெயிச்சது. ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு சரிவு அதற்கு ஏற்பட்டது. அது வந்து ஒரு கொள்கையை மாத்திக்கல, இந்தியாவை கட்டமைப்பது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு கட்சி நடந்துச்சு, ஆட்சி மக்கள் கொடுத்தாங்க. அதற்கப்புறம் ஒரு 15 ஆண்டுகள் இந்தியா முழுவதும் அதுதான் ஆண்டது. பிரதமராகவும் நேரு இருந்தார், எல்லா மாநிலங்களில் முதல்வர்களாகவும் காங்கிரஸ்காரங்க தான் இருந்தாங்க. ஆனால் சரிவு ஏற்பட்டது. எப்போ சரிவு ஏற்பட்டதுன்னா, இந்திய அரசியலில் அந்தந்த மாநிலங்களில் காங்கிரஸை வந்து மக்கள் விமர்சிக்க ஆரம்பிச்சாங்க, ஏற்றுக்கொள்ள மறுக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அந்தந்த மாநிலங்கள்ல நிலைமை மாறுது. தமிழ்நாட்டில் எப்படி மாறிச்சுன்னா, தமிழ்நாட்டுடைய உணர்வுகளை காங்கிரஸ் புரிஞ்சிக்கல. தமிழ்நாட்டில் தமிழ் மொழி உணர்வை திமுக உருவாக்கியது. சமூக நீதிக்கான இடஒதுக்கீடு சார்ந்த அரசியலை திமுக பேசியது. நான் இங்கே வந்து பேசும்போது வெறும் எலக்டோரல் கட்சிகளை மட்டும் பேசுகிறேன், சமூக இயக்கங்களை பற்றி பேசல. ஆனால் அவங்களுக்கு இதில் பங்கு இருக்கு. இப்படி தமிழ்நாட்டில் வந்து சமூக நீதி சார்ந்து தமிழ் மொழி சார்ந்து ஒரு அரசியலை பேசும்போது அதை காங்கிரஸ் புறக்கணித்தது. புறக்கணித்ததன் காரணம் என்ன ஆகுச்சுன்னா, 15 ஆண்டுகளாக தொடர்ந்து ஆட்சியில் இருந்த கட்சி, சுதந்திரத்துக்கு அப்புறம் தொடர்ந்து ஆட்சியில் இருந்த கட்சி 67ல வீழ்ந்துருச்சு. இன்னைக்கு வரைக்கும் மீள முடியல.
நீங்க மற்ற மாநிலங்களை போய் பார்த்தோம்னா இப்படியும் நடந்திருக்குது. பீகார்ல, மற்ற மாநிலங்கள்ல நிறைய நடந்திருக்குது. ஆந்திராவில், பல மாநிலங்கள்ல, எல்லா மாநிலங்களும் நடந்திருக்குது. மேற்கு வங்கத்துல எல்லாம். சில மாநிலங்கள் மட்டும் அது வந்து மீண்டு எழுந்து திரும்பவும் ஆட்சியில் இருக்குது. கம்யூனிஸ்ட் வந்தோம்னா அது 1925 தொடங்கின கட்சி, திமுகவோட முன்னாடி தொடங்கின கட்சி. அந்த கட்சி இப்போ வீழ்ந்து போய் இருக்குது. அதால வந்து தன்னுடைய எந்த கொள்கைக்காக ஆரம்பிக்கப்பட்டோமோ அதை இன்னைக்கு பேச முடியல. இன்னைக்கு எலக்டோரல் பாலிடிக்ஸுக்குள்ள ரொம்ப லிமிட்டடா பேசுது. அப்ப இதுல வந்து அவங்களுக்கு ஒரு உறுதியான நிலைப்பாடு எடுக்க முடியல. இருக்கிற மாநிலங்கள்லையும், உயிரோடு இருக்கிற மாநிலங்கள்லையும் இன்னும் அடுத்து இருக்குமா, அடுத்து யாரு என்னங்கிற ஒரு சிக்கல் இருக்கு. ஆனா இந்த சிக்கல்கள் எல்லாம் திமுகவுக்கு இல்லாம 75 ஆண்டுகளாக தன்னோட உயிர்ப்போட வச்சிருக்குது. அது மட்டுமின்றி தான் ஆரம்பத்துல பேசினாங்கல்ல, மாநில சுயாட்சி, மொழி உணர்வு, சமூக நீதி, ஆமா தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
அது தொடர்ந்து இன்னமும் பேசிக்கிட்டே இருக்காங்க.
அதை பேசிக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்ல, அது வந்து ஓட்ட ரெக்கார்டா தேஞ்ச ரெக்கார்டா பேசல, சமகாலத்துக்கு ஏற்ப அதை அப்டேட் பண்ணிக்கிட்டாங்க. தன்னுடைய சமகாலத்துல என்ன பிரச்சனை இருக்கோ அதையோடு ஒட்டி இப்ப நீட்டுங்கிற ஒரு பிரச்சனை, இது மாநில சுயாட்சி சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இது திமுக ஆரம்பிக்கும் போது இல்லை, இந்த பிரச்சனை திமுக ஆரம்பிக்கும் போது கிடையாது.
நிச்சயமா
ஆனா சமகாலத்துல வந்த பிரச்சனை. அப்ப இதை வந்து மாநில சுயாட்சியோடு பொருத்தி இது இந்த கொள்கையை தான் நாங்க ரியாக்ட் பண்றாங்க.
அதுக்கேத்த மாதிரி அவங்க ரியாக்ட் பண்றாங்க.
இந்த கொள்கையை தான் நாங்க அப்ப பேசணும். எங்களுடைய கொள்கை என்பது மாநிலங்களுக்கு சுயாட்சி வேண்டும் என்பது. ஆனால் இந்த நீட் தேர்வு என்பது மாநிலங்கள் மீது திணிக்கப்படுது, மாநிலங்களின் சுயாட்சிக்கு எதிராக இருக்குதுன்னு இன்னைக்கு வருது இல்லையா சமகாலத்துல பிரச்சனைகள். அந்த பிரச்சனைகளையும் திமுக ஆரம்பிக்கும் போது என்ன கொள்கைகளோடு அவங்க தொடங்குனாங்களோ அது ரெண்டையும் பிணைத்து பார்ப்பது, பிணைத்து இன்னைக்கு ரெலவெண்டா இப்படித்தான் அவங்க ரெலவெண்டா வச்சுக்கிட்டாங்க.
அதாவது சமகாலத்துல என்ன மக்களுக்கு என்ன பிரச்சனை வருதோ அந்த பிரச்சனைய அவங்க வந்து தன்னோட கொள்கையோட ஒத்து இதுக்கு நம்ம ரியாக்ட் பண்ணமா பண்ணக்கூடாதாங்கிறத தொடர்ந்து அவங்க செயல்படுத்திட்டு வராங்க.
ஆமா, இப்ப இதுல நம்ம காங்கிரஸ் போய் பார்த்தோம்னா, காங்கிரஸ் ஆரம்ப காலகட்டங்கள்ல வகுப்புவாரி பிரதிநிதித்துவம், சமூக நீதி, நம்ம இன்னைக்கு இடஒதுக்கீடு சொல்றோம் இல்லையா, கடுமையா எதிர்த்தது. ஆரம்ப காலங்கள்ல மட்டும் இல்ல, 1900கள் வரைக்கும் இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஓபிசி இந்திய அளவுல ஓபிசிகளுக்கு இடஒதுக்கீடு இன்னும் சரியா செயல்படுத்தப்படலை. அந்த ஓபிசி இடஒதுக்கீட்டை கடுமையாக எதிர்த்து வந்தது காங்கிரஸ். பல ஆண்டுகளாக, 40 ஆண்டுகளாக எதிர்த்து வந்தது. வேறு வழி இல்லாம 1990கள்ல ஓபிசி இடஒதுக்கீட்டை விபி சிங் கொண்டு வந்தாரு. அதற்கப்புறம் அதை வந்து நீட்டிக்க வேண்டிய ஒரு தேவை வந்து காங்கிரஸ்க்கு வந்தது. விரும்பி செய்யல,
அதுலயுமே விபி சிங்க்கு வந்து திமுக அழுத்தம் கொடுத்திருக்கு, கலைஞர் வந்து அழுத்தம் கொடுத்திருக்காரு.
அழுத்தம் கொடுத்தது. ஆமா ஆமா, அப்பவும் எதிர்த்தது காங்கிரஸ். அதற்கப்புறம் அதை கண்டிக்க, அதை வந்து தொடர வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்குள்ளதான் காங்கிரஸ் இருந்தது. முழு மனதோடு அதை செய்யல.
அன்னைக்கு எதிர்த்த காங்கிரஸ் தான் இன்னைக்கு வந்து மாறுது.
இன்னைக்கு மாறுது. அப்ப இன்னைக்கு வந்து காங்கிரஸ் தன்னை அப்படி பெரட்டி போடுது, காங்கிரஸ் பெரட்டி போடுது. அப்படி திமுக பெரட்டியே போடல.
திமுக அப்படி பெரட்டி போடல. அப்போ அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்க முடியுதுன்னா, அப்போ ஆரம்பத்துல என்ன பேசினாங்களோ அதுதான் இப்பவும் தொடருது. அப்போ எப்படி புரிஞ்சுக்க முடியுதுன்னா, ஆரம்பத்துல அவங்க எடுத்துக்கிட்ட பிரின்சிபல் வேல்யூஸ் இருக்குல்ல, இதுதான் எங்க கட்சி அப்படின்னு ஒரு பிரின்சிபல் வேல்யூஸ் எடுத்துக்கிட்டாங்கல்ல, அது இந்த தமிழ் மண்ணுக்கு பொருத்தமானதா இருந்திருக்கு.
அந்த அடிப்படையும் அவங்க மாறாம வச்சிருக்காங்க.
ஆமா, அந்த அடிப்படை மாறாம இருந்திருக்குது. இன்னைக்கு வர்ற பிரச்சனைகளை எப்படி அந்த அடிப்படையோடு பொருத்துவது? அப்போ அந்த கட்சியை ரெலவெண்டா வச்சிருக்கிறதுனாலதான் அந்த கொள்கைகள் வந்து இன்னும் இந்த மண்ணுக்கான கொள்கைகளாக, இந்த மண்ணுக்கான வாதங்களாக இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு இருக்கிற சமகாலத்துல வர்ற பிரச்சனையை அந்த கொள்கைகளோடு முழக்கங்களோடு கட்சி ஆரம்பிக்கும் போது என்ன முழக்கங்களை எழுப்புனாங்களோ அதோட பொருத்தி பார்க்க முடியுது. மக்களும் அதனால இன்னைக்கு சமகால பிரச்சனைகளை பேசுவதனால் மக்களும் கனெக்டடா இருக்கிறாங்க.
சரி, இப்ப வந்து பவள விழா மாநாட்டுக்கு வந்து அவங்களோட கூட்டணி கட்சிகளுக்கு எல்லாத்துக்குமே அழைப்பு விடுத்திருக்காங்க. விசிகாவும் கலந்துக்க போறதா தான் சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வந்து விசிகா சார்பில் ஒரு சலசலப்புலாம் ஏற்பட்டது. தலித் முதல்வர் ஆக முடியுமா அப்படி இப்படின்லாம் கேட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு அதாவது திமுக ஆட்சியை எதிர்த்து கூட மதுவிலக்கு போராட்டம்லாம் பண்ண போறோம் அப்படின்லாம் அறிவிச்சிருந்தாங்க. அப்புறமா என்னாச்சுன்னு தெரியல, ஒரு இணக்கம் அந்த மாதிரி இருந்தது. இப்போ மாநாட்டிலேயே கலந்துக்க போறாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்து சார்ட் அவுட் ஆயிடுச்சா?
நம்ம முதலமைச்சரை போய் திருமாவளவன் போய் பார்த்தாரு, விசிக தலைவர் திருமாவளவன் பார்த்தாரு. அதற்கு பின்னாடி ஆதவ் அர்ஜுனா துணை பொதுச் செயலாளர், விசிகாவோட துணை பொதுச் செயலாளர் திமுகவை சீன்ற மாதிரி சில பேச்சுக்களை பேசினாரு. அது இன்னும் வந்து வெளியில பொது வெளியில தொடர்தான் செய்யுது. சமீபத்துல நேற்று கூட திருமாவளவன் பேட்டி கொடுத்திருக்காரு. தேர்தல் அரசியல்ல இந்த மாதிரியான சலசலப்புகள், கட்சிகளுக்கு இடையில வாத பிரதிவாதங்கள் உண்டு, நடப்பது உண்டு. அது எப்பவும் வந்து நம்ம தேர்தல் காலகட்டத்தில் கூட்டணி அமையும் போது பேசுவாங்க, செய்வாங்க. ஒரு ரெண்டு பேரும் வந்து தேர்தல் தானே, நம்பர்ஸ் தானே, எனக்கு இவ்வளோ நம்பர் இருக்கு, எனக்கு நீ கூடுதல் சீட்டு கொடுக்கணும், என்கிட்ட இவ்வளோ சீட்டு ஜெயிச்சு எம்எல்ஏக்கள் இருக்கு, எனக்கு கூடுதல் அமைச்சர் இடம் கொடுக்கறது, இப்படியான வாதங்கள் தேர்தல் அரசியலில் உண்டு. கட்சிகள் தேர்தல் அரசியலில் போட்டியிட்டு எவ்வளோ இடங்களை பிடிப்பதுங்கிறது தான் மெயினான நோக்கமாக இருக்கும்போது அதை வைத்து நம்பர்ஸை வைத்து எவ்வளவு இடம் கிடைக்கிறது, என்ன அதிகார பகிர்வு, இதை வைத்து பேசுவது வழக்கமானது தான். அதை வந்து பேசுறாங்க. இந்த தமிழ்நாட்டில் இவங்க இந்த கட்சி கூட்டணி வந்து 2019ல இருந்து இருக்கு. இப்போ தமிழ்நாட்டு அரசியல்ல இப்படி ஒரு 6 வருடங்களாக கூட்டணி உடையாம இருந்தது எந்த கூட்டணியுமே இல்லை. இவங்க தான் 3 தேர்தலை சந்திச்சுட்டு
அதனாலதான் அந்த ஆதவ அர்ஜுனா பிரச்சனை வரும்போது கூட விசிகா சார்புல இருந்து அவங்களே ஒரு அறிக்கை விட்டிருந்தாங்க. இது எண்ணிக்கையிலான கூட்டணி கிடையாது, இது கொள்கை கூட்டணி அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டிருந்தாங்க. இல்ல அவங்க திடீர்னு வந்து ஒரு சலசலப்பு ஏற்பட்டு திடீர்னு, ஏன்னா இப்ப வந்து விஜய் களத்துக்குள்ள வராரு, அரசியல் களத்துல வராரு அப்படிங்கறதுனால ஒரு சலசலப்பு ஏற்படுத்தியோ அல்லது ஏதோ ஒரு டிமாண்ட் அவங்க வச்சோ ஏதோ ஒரு காய் நகர்த்தின மாதிரி இருந்தது. திடீர்னு அவங்க வந்து அதை சார்ட் அவுட் பண்ணிக்கிட்டாங்களா, இல்ல இல்ல இது முடியட்டும் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா, அப்படி என்ன?
இப்போ பொது வெளியில வர்ற செய்திகள் இதெல்லாம் பார்க்கும்போது திமுக தலைவர் ஸ்டாலின் வந்து ரொம்ப கரிசனத்தோடு அணுகிறாரு மற்ற கட்சிகளை. நீங்க வந்து போன தேர்தலில் அப்படித்தான் 2019 தேர்தலில் அது அப்போ முதல் கூட்டணி வந்துருச்சு நாடாளுமன்ற தேர்தலில். அதுக்கப்புறம் 2021லையும் 2024 மக்களவைத் தேர்தல் வரும்போதும் இந்த கூட்டணி நீடிக்காது, உடஞ்சிரும் அப்படின்லாம் சொல்லப்பட்ட போது பேச்சுவார்த்தை வந்து 2 கட்டமா 3 கட்டமா 4 கட்டமா நடக்குது, எதுவுமே வந்து பேச்சுவார்த்தை கூட்டணி பேச்சுவார்த்தை தொகுதி பங்கீடு முடியவில்லை அப்படின்லாம் சொல்லும் போது எப்போ இறுதியா போய் வந்து கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் அந்தந்த கட்சி தலைவர்கள் எல்லாம் திமுக தலைவரோட போய் பேசினாங்களோ அப்போ பேச்சுவார்த்தை சுமூகமா முடிஞ்சிருச்சு.
ஸோ ஃபைனலா அவர்கிட்ட போனாலே முடிஞ்சிருது.
ஆமா, அவரோட இணக்கமா இருக்கிறத நம்ம அவரோட வந்து இணக்கமா இருக்கிறத பார்க்க முடியுது. இன்னைக்கு வரைக்கும் திமுக தலைவர் ஸ்டாலினை பற்றி விசிக தலைவர்களோ அல்லது மற்ற எந்த கட்சி தலைவர்களோ ஒரு நெகட்டிவா ஒரு வார்த்தை கூட இது வரைக்கும் பேசல. கீழே இருக்கிறவங்க பேசிக்கிடுறாங்க, அந்த ஒரு இந்த தலைவரோட எனக்கு இணக்கமா இல்லை, அதோட பிரச்சனை இருக்கு, இதோட பிரச்சனை இருக்கு. ஆனால் திமுக தலைவர் இருக்கிறார்ல, திமுக தலைவர் மு க ஸ்டாலினோட இவங்களுக்கு யாருக்கும் முரண்பாடு இருக்கு அப்படிங்கிறது பொது வெளியில ஒரு வார்த்தை நம்ம பார்க்க முடியல. அதனால வந்து அவரும் வந்து திமுக தலைவராகவும் தமிழக முதல்வராகவும் கூட்டணி கட்சிகள்கிட்ட ரொம்ப அணுக்கமாக கரிசனத்தோடு அது தோழமை மனப்பான்மையோடு தான் இயங்குறாரு.
அணுகிறார்.
இப்போ அவங்களை எல்லாத்தையுமே கூட்டிக்கிட்டு தான் போறாரு. அந்த விளைவு தான் இப்ப நீங்க இது திமுக பவளவிழா மாநாடு. பவளவிழா மாநாடுங்கிறது முதலமைச்சராக அவர் பங்கேற்கல, தமிழக முதலமைச்சராக இந்த விழாவை நடத்தல, காஞ்சிபுரத்துல நடத்துறது திமுக நடத்துது.
திமுக தலைவராக தான்
திமுக தலைவராக பங்கேற்கிறார். ஆனால் திமுக தலைவராக திமுகவில் இருக்கிற தலைவர்களுக்கு என்ன முக்கியத்துவத்தோடு மாநாடு நடக்குமோ அது மாதிரிதான் கூட்டணி தலைவர்களுக்கோட கூப்பிட்டு போய் நடத்துறாரு.
அதே முக்கியத்துவம்.
அதனால வந்து இந்த பிரச்சனைகளை சார்ட் அவுட் பண்ணிடுவாங்க. இன்னொன்னு, இந்திய அளவுல திமுக கூட்டணி இருக்கு இல்லையா, தமிழ்நாடு அளவிலான கூட்டணி இருக்குல்ல, அந்த கூட்டணி நீடிக்க வேண்டிய தேவை இருக்கு. அதை புரியாதவர்கள் அல்ல விசிக தலைவரும் முதல்வர் ஸ்டாலினும் மற்ற கட்சிகளும்.
இன்னைக்கு நடக்க போற அந்த பவள விழா மாநாடு வந்து திமுகவுடைய மாநாடா இருந்தாலுமே கூட இது வந்து எதிர்கட்சிகளுக்கு நாங்க இன்னும் கூட்டணி பலத்தோட தான், அதை வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலுக்கு நாங்க இன்னமும் கூட்டணி பலத்தோட தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லாம சொல்றதுக்கான ஒரு ஏற்பாடா?
நிச்சயமா அந்த அந்த அலையன்ஸ் இருக்குல்ல, அந்த அலையன்ஸோடைய உயிர்ப்பு இருக்குல்ல, அந்த அலையன்ஸ் வந்து ஒரு பாண்டிங்கோட இருக்குல்ல, அதை தொடர்ந்து காமிச்சுக்கிட்டே இருக்காங்க. நீங்க அவர் பேசும்போது கூட தேர்தல் முடிஞ்சிருச்சு, 2024 தேர்தல் எப்பவுமோ முடிஞ்சிருச்சு, இன்னும் அடுத்து வரப்போற தேர்தல் 2026 தான், இன்னும் 1.5 வருஷம் இருக்கு. ஆனா இவங்க பேசுற பேச்சுல இருந்து என்ன வார்த்தை வரும்னா இந்தியா கூட்டணின்னு வருது. இந்தியா கூட்டணிங்கிறது மக்களவை தேர்தலுக்கான கூட்டணி. மாநிலங்கள் வர்ற தேர்தலுக்கு நீங்க இந்தியா கூட்டணின்னு சொல்ல வேண்டியதில்லை, திமுக கூட்டணி சொல்லலாம், அல்லது வந்து நீங்க சொல்லலாம், அது இன்னும் டைம் இருக்கு. ஆனா தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் 2024 மக்களவை தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமும் இந்தியா கூட்டணினே தான் அந்த டேர்மை பயன்படுத்துறாங்க. அது என்ன செய்யும்னா மக்கள் மத்தியில ஒரு பாண்டிங் உருவாக்கும், மக்கள் மத்தியில இவங்க எல்லாம் ஒண்ணு போல இருக்கிறாங்கிற ஒரு உணர்வை உருவாக்கும். அந்த உணர்வுடைய நீட்சி தான் இது. இப்போ இவங்க எல்லாம் இப்படி பேசும்போதெல்லாம் 2026லயும் இந்த கூட்டணி தொடரத்தான் போகுது, நாங்க தொடரத்தான் போறோங்கிறத நேரடியா சொல்றாங்க, மக்களுக்கும் சொல்றாங்க, எதிர்கட்சிகளுக்கும் சொல்றாங்க. நீங்க வேறு திரைக்கு பின்னாடி, இந்த மாநாட்டுக்கு பின்னாடி சீட்டு பற்றிய விவாதங்களும் அதிகாரப்பகிர்வு பற்றிய மற்ற விவாதங்களும் பேச்சுவார்த்தைகளும் இருந்தாலும் மக்களுக்கும் எதிர்க்கட்சிகளுக்கும் இவங்க சொல்ற செய்தி என்னன்னா, இந்தியா கூட்டணி என்ற இந்த கூட்டணி, திமுக தலைமையிலான, தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி என்ற கூட்டணி இந்திய அளவுல பிஜேபி என்ற பார்ப்பன பாசிசம் உருவாக்குகிற, இந்துத்துவ பாசிசம் உருவாக்குகிற ஆபத்து இருக்கு இல்லையா, அந்த ஆபத்துகளை எதிர்ப்பதற்காக நாங்கள் ஒன்று போல் இருக்கிறோம் என்று மக்களுக்கு தெளிவான ஒரு செய்தியை சொல்றாங்க.
வேறொரு வீடியோல சந்திப்போம். நன்றி.